அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம Varun Promoters இல் ஒரு அருமையான செம்மண் பூமி விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பல்லடம் to உடுமலை மெயின் ரோட்டில் இருந்துங்க ஒரு 500 மீட்டர் வந்தோம்னா நம்ம பூமிக்கு வந்துடலாங்க. கோழி பண்ணை கட்டுறதுக்குங்க, கம்பெனி கட்டுறதுக்கு, விவசாயம் செய்கிறதுக்கு ஒரு அருமையான சூட்டபுளான லேண்டுங்க. சுற்றிலும் நல்லா வாட்டர் சோர்ஸான ஏரியாங்க. பாருங்கள், நம்மளுக்கு லேண்டு சுற்றியுமே வந்துட்டு ஃபென்சிங் வந்துருங்க. வாஸ்துப்படி பார்த்தீங்கன்னா சலமூலையில் கிணறு வந்துருங்க. நாலு பக்கமே ஸ்கொயராக இருக்குங்க. வாஸ்துக்கெல்லாம் பக்காவாக இருக்குங்க நம்ம லேண்டு. மெயின் ரோட்டில் அமைஞ்சிருக்க பூலவாடி பிரிவு ஜங்ஷனில் இருந்துங்க ஒரு 500 மீட்ரு தாராபுரம் மெயின் ரோட்டில் வந்தோம்னா நம்ம லேண்டுக்கு வந்துடலாங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக இருந்தாலும் சரிங்க, கமர்ஷியலாகவும் இந்த லேண்டு எல்லாத்துக்குமே உங்களுக்கு சூட் ஆகுங்க. பாருங்கள், தார் ரோடு ஃபேஸில் உங்களுக்கு ஒரு 450 அடி தார் ரோடு ஃபேஸ் வந்துடுங்க. ஒரு அருமையான பூமிங்க. உங்களுக்கு இந்த லேண்டு பிடிச்சிருந்ததுன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ண வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றிங்க.